பொருளாதாரம் என்பது ஆசை வைக்க வேண்டும், பயத்தோடு ஆசை வைக்கணும். பொருளாதாரம் நம்மளுக்கு வரலையே என்று கவலைப்படுகிறவர்களுக்கு அல்லாஹ் ஒரு ஆறுதலை சொல்றான். ஒருவேளை நம்ம கஷ்டப்பட்டிருப்போம், நிறைய போராடி இருப்போம், இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்போம். ஆனா அல்லாஹ் கஷ்டத்தோடயே வச்சிருப்பான். மத்தவனுக்கு கொடுப்பான், அவன் நிறைய அநியாயம் செய்வான், அவனுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். நாங்க 5 நேரம் தொழுவோம், மார்க்கத்தோட இருப்போம், எங்களை அல்லாஹ் சோதனையோடயே அல்லாஹ் வச்சிருப்பான். ஏன் தெரியுமா? நீ அழிஞ்சிருவாய். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை அல் குர்ஆனில் திட்ட தெளிவாக சொல்லுகிறார். சூரத்து ஷூரா 27வது வசனம். பொருளாதாரத்தை தேடுகின்றவர்கள் நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, சில பொழுதுல நீங்க நல்லா கஷ்டப்படுவீங்க, ஆனா உங்களை அல்லாஹ் வறுமையிலேயே வச்சிருப்பான், சாப்பாட்டுக்கு இல்லாம வச்சிருப்பான். அந்த நேரத்தில் நாம் நல்ல திருப்தியோடு இருக்கணும் சகோதரர்களே. சில பொழுதுகளில் அல்லாஹ் எங்களுக்கு பொருளாதாரத்தை தந்தால் நம்ம அழிஞ்சு விடுவோம் என்பதற்காக தான் அல்லாஹ் தரல. அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி ஃபில் அர்த், இந்த பூமியில் மனிதர்களுக்கு எல்லோருக்கும் ரிஸ்கை நாங்கள் அள்ளி கொடுத்திருந்தால் லபகவ் ஃபில் அர்த், பூமியில் அநியாயம் செஞ்சே வாழ்ந்திருப்பான். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், பூமி நாங்க மட்டும் விரிச்சு எல்லாருக்கும் பரக்கத்தா கொடுத்திருந்தா ஒத்தனை இபாதத்து பக்கமே தலகாட்டிக்க மாட்டீங்க, அநியாயம் செய்திருப்பார்கள். வலாக்கின் யுனஸ்ஸிலு பிகதரின் மா யஷா. எவ்வளவு அழகான ஒரு வசனம். என்றாலும் அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் கொடுக்கல, அவன் அவரவருக்கு ஏற்ற மாதிரி அளந்து கணக்கா கொடுத்து கொண்டிருக்கிறான். இன்னஹு பிஇபாதிஹி ஹபீரும் பஸீர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு அடியார்களை பற்றியும் மிகவும் அறிந்தவனாக இருக்கிறான். யாரும் கவலைப்பட தேவையில்லை. சில நேரம் நாங்க பொருளாதாரத்துல கஷ்டத்தோட இருக்கிறோம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன சொல்றான் தெரியுமா? பாப்பா உனக்கு தந்தா நீ அழிஞ்சிருவாய். ஒவ்வொருத்தரும் நினைச்சு பாருங்க, அல்லாஹ் இப்ப தந்திருக்கிறதுக்கே பாதி இபாதத்து இல்லையா சகோதரர்களே. அல்லாஹ் இவ்வளவு தந்திருப்பதற்கே அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி மறந்து வாழுகிறோமே, மிகப்பெரிய அழிவு. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்களுடைய பொருளாதாரங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தை அதிகமாக தந்தவர்கள் அதை ஒரு சோதனையாகவே பார்க்கணும். என்றைக்கும் அந்த பயம் இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலம் என்னை அழித்து விடுவார். உங்களுடைய பொருளாதாரங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டும் உங்களை தூரமாக்கி அது அழிவுதான் சகோதரர்கள். அல்லாஹ் எங்களுக்கு பொருளாதாரத்தை தந்தால், பொருளாதாரத்தை தந்து நாம் அதை சரியாக பயன்படுத்தாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம நம்ம போறோமா, நம்ம அழிஞ்சு கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். எனவே நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? பொருளாதாரத்தை தேடுகிற நாம் அதை ஒரு அச்சத்தோடையே நம்ம தேடணும்.
யாரெல்லாம் பொருளாதாரம் அதிகமாக கொடுக்கப்பட்டார்களோ அவர்கள் பெரும்பான்மையாக அழிந்துதான் போனார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். வேற யாரும் வரலாறு தேவையில்ல. ஃபிர்அவுன், காரூன் ரெண்டு பேரும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். ஃபிர்அவுன் அழிஞ்சு போனதுக்கான காரணமே என்ன தெரியுமா? பொருளாதாரம் தான்.